ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் நாம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பகுதி ஒன்று வினாக்களில் முதல் இருபத்தைந்து வினாக்களில் முதல் ஐந்து வினாக்கள் தொடர்பாக இந்த வீடியோவில் பார்ப்போம். மீட்டர் செய்வதற்கு இலகுவாக காணப்படுவதற்காக ஒவ்வொரு வீடியோவிலும் ஐந்து ஐந்து வினாக்களாக பார்ப்போம். எனவே இந்த வீடியோவில் நாம் முதல் ஐந்து வினாக்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு O/L பரீட்சையில் முகம் கொடுக்கும் மாணவர்களுக்கான ஜூம் வகுப்புகள் ஜனவரி முப்பத்தொன்று தொடக்கம் ஆரம்பமாகும். எனவே நாம் முதலாவது வினாவிற்குள் செல்வோம். ஓகே ஸ்டூடெண்ட், நான் வினாவை ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்கள் என்னோட சேர்ந்து வாசித்து பாருங்கள். ஒரு வீட்டின் மாதாந்த தொலைபேசி பயன்பாட்டுக்கான கட்டணம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ஆகும். பெறுமதி சேர்க்கப்பட்ட வரியாக, அதாவது வெட் வரி, அதனுடன் மேலும் ரூபா நூற்று எண்பது கூட்டப்படுகிறது. இதற்கேற்ப அறவிடப்படும் பெறுமதி சேர்க்கப்பட்ட வரியின் சதவீதத்தை காண்க. ஆகவே இங்கே நாங்கள் எதை காணணும்? குறித்த பெறுமதி சேர்க்கப்பட்ட வரியின் சதவீதம், சதவீதத்தை நாங்கள் காணணும். ஆகவே மிகவும் இலகுவான ஒரு வினா. ஓகே, இதை செய்க வழியை பார்ப்போம். ஓகே, ஏற்கனவே நாங்கள் வாசித்து விளங்கினபடி நல்லா பாருங்கள். ஒரு வீட்டின் மாதாந்த தொலைபேசி பயன்பாட்டுக்கான கட்டணம் எவ்வளோ? ஆயிரத்து ஐநூறு. ஓகே, மார்க் பண்ணிக்குவோம் இதை. ஆயிரத்து ஐநூறு ரூபாவிற்கு, அதாவது குறித்த ஆயிரத்து ஐநூறு ரூபாவிற்கான வெட்வரி எவ்வளோ? நூற்று எண்பது ரூபா வெட். ஓகே, வெட்வரி எவ்வளோ? நூற்று எண்பது ரூபா. ஓகே, இதில் நாங்கள் எதை கண்டுபிடிக்கணும்? சதவீதத்தை காணணும். சதவீதம் எனப்படும் போது நாங்கள் என்ன செய்வோம்? நூற்றுக்கு தான் காணுவோம். கிட்டத்தட்ட சதவீதம் எனப்படும் போது கிரேட் எயிட்லேருந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? குறித்த சதவீதம் எவ்வாறு காணலாம் என்பது தொடர்பாக படிச்சுட்டு வரோம். ஓகே, ஆயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு, அதாவது மொத்தம் கீழே வரும் எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு எவ்வளோ வெட்வரி, எந்த அளவு பெறுமதி? நூற்று எண்பது. ஆயிரத்தி ஐநூறுக்கு நூற்று எண்பது. சதவீதம் தானே நாங்கள் காணணும். சதவீதம் கணக்கிட்டு நாங்கள் என்ன செய்வோம்? தர நூறு. ஓகே, பாருங்க, வரி சதவீதம். ஓகே, இங்கே ரெண்டு சைஃபரையும் இங்கே ரெண்டு பூஜ்ஜியத்தையும் வெட்டலாம். அடுத்தது பாருங்க, நூற்று எண்பதின் கீழ் பதினைந்து. ஓகே, உங்களுக்கு மிகவும் ஈஸியாக செய்யலாம்டா. பதினெ பதினெட்டையும் பதினஞ்சையும் மூன்றாலையும் சுருக்க முடியும். நூற்றி எண்பதின் கீழ் பதினஞ்சு தானே. பதினஞ்சில் மூணு ஐந்து தடவை, பதினெட்டில் மூணு ஆறு தடவை. ஓகே, இப்போ பாருங்க, அறுபதின் கீழ் ஐந்து, ஐந்தில் ஐந்து ஒரு தடவை, அறுபதில் ஐந்து பனிரெண்டு தடவை. எனவே ஓர் பனிரெண்டு பனிரெண்டு சதவீதம். எனவே குறித்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கான நூற்று எண்பது வெட்வரி. ஆகவே குறித்த வெட்வரியானது பனிரெண்டு சதவீதம் ஆகும். எனவே அடுத்து வினா இலக்கம் இரண்டு. இரண்டாவது வினாவாக குறித்த தகவல்களுக்கேற்ப எக்ஸின் பெருமானத்தை காண வேண்டும். அதுக்கு முதலாவது நாங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, முதலாவது இந்த படத்தை முழுமையாக பார்க்க வேண்டும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா பாருங்கள், இங்கே ஒரு கோடு, இங்கேயும் ஒரு கோடு தான் காணப்படுது. ஆகவே இது எந்த வகையான முக்கோணி? இரு சம பக்க முக்கோணி. அதாவது இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு சமன். எனவே சமனான பக்கத்திற்கு எதிரான கோணங்கள் சமன். அதாவது நல்லா பாருங்க, இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு நீளத்தில் சமன். ஆகவே சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமன். ஆகவே பாருங்க, இந்த கோணம் எக்ஸ், ஆகவே இந்த கோணமும் எக்ஸ் ஆக காணப்படும். ஓகே ஓகே இப்போ எங்களுக்கு என்ன செய்யலாம்? மிகவும் இலகுவாக விடையை கண்டுபிடிக்கலாம். அதாவது நல்லா பாருங்க, இது ஒரு நேர்கோடு. நேர்கோடு எனப்படும் போது நேர்கோடின் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்று எண்பது பாகை. ஆகவே இங்கு ஆகவே இங்கு குறித்த எக்ஸினையும் நூற்று பத்தினையும் கூட்டினால் மொத்த பெறுமதி நூற்று எண்பது பாகை. ஆகவே நூற்று எண்பது பாகை சமன். அதாவது நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு நேர்கோட்டின் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்று எண்பது பாகை ஆகும். ஆகவே நூற்று பத்து சக எக்ஸ், இது ரெண்டின் மொத்த கூட்டுத்தொகை நூற்று எண்பது பாகை. எனவே எக்ஸ் சக நூற்று பத்து பாகை. இப்போ எங்களுக்கு என்ன மிகவும் ஈஸியாக செய்யலாம். நல்லா பாருங்க, சக நூற்றி பத்து சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது மறை நூற்று பத்து, அதாவது சய நூற்றி பத்தாக மாறும். ஆகவே நூற்று எண்பது சய நூற்று பத்து சமன் எக்ஸ். எனவே நூற்று எண்பதிலிருந்து நூற்று பத்தை கழிக்கும் போது விட என்ன? எழுபது பாகை. எனவே எக்ஸின் பெறுமதி எழுபது பாகை ஆகும். ஓகே, அடுத்து வினா இலக்கம் மூன்று. வினா இலக்கம் மூன்றுல நீங்க நல்லா பாருங்க, தீர்க்குக. தீர்க்குக எனப்படும் போது தெரியா கணியத்தின் பெறுமதியை நாங்கள் என்ன செய்யணும்? காண வேண்டும். ஆகவே இங்கு நீங்க நல்லா பாருங்க, தெரியா கணியமாக எக்ஸின் பெருமானம் காணப்படுது. ஆகவே முதலாவது கணக்கிட்டு செல்வோம். எக்ஸின் மேல் ஒன்று சய மூன்று எக்ஸின் மேல் ஒன்று சமன் மூன்றின் மேல் இரண்டு. ஆகவே இந்த பகுதியை தீர்க்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்வோம்? முதலாவது ஒரு எக்ஸ் மூன்று எக்ஸ், அதாவது ஒரு எக்ஸ் கமா மூன்று எக்ஸ். இங்கேயும் எக்ஸ் காணப்படுது, இங்கேயும் எக்ஸ் காணப்படுது. அதாவது எக்ஸின் முதலாம் வலு எக்ஸின் முதலாம் வலு. ஆகவே எங்களுக்கு என்ன செய்யலும்? எக்ஸை போமசியாக எடுக்கலாம். அடுத்தது பாருங்க, இங்கே காணப்படுறது ஒன்று, இங்கே காணப்படுறது மூணு. ஆகவே ஒன்றோட எந்த இலக்கம் காணப்பட்டாலும் அதுதான் என்னவா வரும்? போமசியாக வரும். ஆகவே எங்களுக்கு என்ன செய்யலாம்? இங்கே மூன்று எக்ஸ், அதாவது மூன்று எக்ஸை போமசியாக எடுக்கலாம். எனவே மூன்று எக்ஸை போமசியாக எடுத்து இந்த பயிற்சியை செய்யலாம். எனவே அடுத்து மூன்று எக்ஸில் ஒரு எக்ஸ், அதாவது நீங்கள் நல்லா பாருங்க, இதுதான் மூணு, ஏன்னா இதுதான் மூணு. ஆகவே மூன்றுல எத்தனை ஒன்றுகள் காணப்படுது? மூன்று தடவை காணப்படுது. இது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வர, அதனால தான் நான் கையாலேயே காட்டுறேன். நல்லா பாருங்க, இதுதான் மூன்று. ஏன்னா ஆகவே மூன்றுல எத்தனை ஒன்றுகள் காணப்படுது? மூன்று தடவை காணப்படுது. ஏன்னா ஆகவே மூன்றில் ஒரு எக்ஸ், அதாவது மூன்றுல ஒரு எக்ஸ் மூன்று தடவை காணப்படுது. ஆகவே வார விட மூணால நாங்கள் என்ன செய்யணும்? மேலுள்ள இலக்கத்தை பெருக்கணும். ஆகவே ஓர் மூன்று மூன்று சய மூன்று எக்ஸ்ல மூன்று எக்ஸ், அதாவது மூணுல மூணு ஒரு முறை, மூணு எக்ஸ்ல மூணு எக்ஸ் ஒரு முறை. ஆகவே வார விட ஒன்றால மேலுள்ள இலக்கத்தை பெருக்கணும். ஆகவே ஓர் ஒன்று ஒன்று சமன் மூன்றின் மேல் இரண்டு. ஓகே, அடுத்து பாருங்க, மூன்று எக்ஸின் மேல் மூன்றிலிருந்து ஒன்றினை கழித்தால் இரண்டு சமன் மூன்றின் மேல் இரண்டு. அடுத்து நீங்கள் நல்லா பாருங்க, பிரிபடுற மூணு எக்ஸ் சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது பெருக்கப்படும், பிரிபடுற மூணு சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது பெருக்கப்படும். அதாவது அடுத்து பாருங்க, இங்க என்ன செய்யும்? குறுக்கு பெருக்கம் அடையும். அதாவது ரெண்டின் கீழ் மூன்று, இரண்டின் கீழ் மூன்று எக்ஸ். பிரிபடுற மூணு சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது குறித்த இரண்டுடன் பெருக்கப்படும். பிரிபடுற மூணு எக்ஸ் சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது குறித்த இரண்டுடன் பெருக்கப்படும். அதாவது குறுக்கு பெருக்கம் அடையும். இங்கே என்ன எங்களுக்கு என்ன செய்யலாம்? குறித்த எக்ஸினை மாத்திரம் சமனுக்கு மறுபகுதியில் கொண்டு போகலாம். ஆகவே நாங்கள் என்ன செய்வோம்? முதலாவது பிரிபடுற மூணு சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது குறித்த இரண்டோட பெருக்கப்படும். எனவே இரண்டு தர மூன்று சமன். அடுத்தது பாருங்க, நான் மூன்று எக்ஸே நாங்கள் கொண்டு போகிறேன். ரெண்டு தர பிரிபடுற மூணு எக்ஸ் சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது பெருக்கப்படுது. ஓகே, இப்போ பாருங்க, ஈரு மூணு ஆறு சமன் ஈரு மூணு ஆறு எக்ஸ். ஓகே, ஆறு சமன் ஆறு தர எக்ஸ், ஆறு தர எக்ஸ் ஏன்னா ஆறு எக்ஸ். ஆகவே பெருக்கப்படுற ஆறு சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது பிரிபடும். அதாவது அதாவது என்ன செய்யும்? கீழே வரும், மேலே இருக்கிறது கீழே வரும். ஓகே, ஆகவே ஆறின் கீழ் ஆறு சமன் எக்ஸ். ஆறில் ஆறு ஒரு தடவை, ஆறில் ஆறு ஒரு தடவை. ஆகவே ஒன்று சமன் எக்ஸ். எனவே எக்ஸின் பெறுமதி இங்கே என்ன? ஒன்று. ஆகவே தீர்க்குக எனப்படும் போது ஒரு தெரியா கணியத்தின் பெறுமதி என்ன செய்யலாம்? மோஸ்ட்லி நாங்கள் காண வரும். ஓகே, அடுத்து நான்காவது வினா. அடுத்த வினாவை நான் ஸ்க்ரீனில் போட்டு என்னோட சேர்ந்து வாசிங்க. நான்கு மனிதர்கள் ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு ஆறு நாட்கள் எடுப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் மூணு நாட்கள் வேலை செய்த பின்னர் மேலும் இரு மனிதர்கள் இக்குழுவுடன் சேர்ந்தால் அவ்வேலையை மேலும் எத்தனை நாட்களில் செய்து முடிக்கலாம்? ஓகே, இந்த வகையான கேள்வியை முதலாவது நாங்கள் என்ன செய்யணும்? முழுமையாக வாசிக்க வேண்டும். அடுத்து நாங்கள் செய்ய வேண்டியது திரும்பவும் இந்த கேள்வியை வாசித்து நோட்ஸ் எடுக்க வேண்டும். ஆகவே நாங்கள் என்ன செய்வோம்? திரும்பவும் இந்த கேள்வியை வாசிக்கலாம். பாருங்க, நான்கு மனிதர்கள் ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு ஆறு நாட்கள் எடுப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பாருங்க, மொத்த மனித நாட்கள், அதாவது என்ன செய்யணும்? மொத்த மனித நாட்களை முதலாவது குறித்து வச்சுக்குவோம். மொத்த மனித நாட்கள் என்ன செய்யறாங்க? நாலு பேர் ஆறு நாட்கள் வேலை செய்கிறார் என்று சொல்றாங்க. ஆகவே பாருங்க, நான்கு மனிதர்கள் தர ஆறு, ஆறு நாலு இருபத்து நான்கு மனித நாட்கள். பாருங்க, மொத்தமாக என்ன இருபத்தி நாலு மனித நாட்கள் காணப்படுது. அதாவது நீங்க நல்லா பாருங்க, மொத்த மனித நாட்கள் எனப்படும் போது அதுக்கு மீனிங் என்ன? ஒரு மனிதன் இந்த வேலையை செஞ்சா இருபத்தி நாலு மனித நாட்கள், அதாவது இருபத்தி நான்கு நாட்கள் எடுக்கும்ன்றது அர்த்தம். ஆகவே அடுத்த மீதியை வாசிப்போம்.
அவர்கள் மூணு நாட்கள் வேலை செய்த பின்னர் என்ன செய்கிறாங்க? இந்த நாலு பேரும் தொடர்ச்சியாக மூணு நாட்கள் வேலை செய்கிறாங்க. ஆகவே மூணு நாட்கள் வேலை செய்யும் போது நல்லா பாருங்க என்ன செய்கிறாங்க? இந்த நாலு பேரும் தொடர்ச்சியாக மூணு நாட்கள் வேலை செய்த பின்பு என்ன நடக்கும்? இந்த இருபத்தி நாலு மனித நாட்கள்லேருந்து சில நாட்கள் குறையும். ஆகவே அதை நாங்கள் செய்வோம். ஏன்னா எப்படி குறிச்சுக்குவோம்? அதை வேலை செய்த நாட்கள் குறித்துக் கொள்வோம். ஆகவே வேலை செய்த நாட்கள், வேலை செய்த நாட்கள் என்ன செய்யறாங்க? இந்த நான்கு மனிதர்களும் மூணு நாள் வேலை செய்கிறாங்க. இது என்ன? இது எலொகேஷன். என்ன செய்யறாங்க? மொத்தமாக இருபத்தி நாலு மணி நாட்கள் எடுக்குன்றது ஒரு எலொகேஷன். அதில் என்ன செய்யறாங்க? இந்த நான்கு மனிதர்கள் மூணு நாட்கள் வேலை செஞ்சுட்டாங்க இப்போ. ஆகவே நான் மூணு பனிரெண்டு. ஆகவே பனிரெண்டு நாட்கள் என்ன செய்யுது? இந்த மொத்த மனித நாட்கள்லேருந்து பன்னிரெண்டு மனித நாட்களை என்ன செய்யறாங்க? இந்த நாலு மனிதர்களும் செஞ்சு முடிக்கிறாங்க. ஆகவே இருபத்தி நாலுல இருந்து பன்னிரெண்டு, அதாவது செய்த வேலை நாட்களை கழிச்சோம்னு சொன்னா மீதி எவ்வளவு காணப்படுது பாருங்க. மீதி நாட்கள், மீதி என்ன நடக்குது? இந்த நாலு மனிதர்கள் மூணு நாட்கள் வேலை செஞ்சுட்டாங்க. ஆகவே நான் மூணு பன்னிரெண்டு. ஆகவே மொத்தமாக இந்த இருபத்தி நாலுலேருந்து பன்னிரெண்டு நாட்களில் வேலை செஞ்சு முடிச்சுட்டாங்க. ஆகவே மீதி நாட்களை பார்ப்போம். எனவே இருபத்தி நாலுல இருந்து வேலை செய்த நாட்கள் பன்னிரெண்டை கழிச்சா மீதி எவ்வளவு வருது? பன்னிரெண்டு நாட்கள். எனவே இந்த நான்கு மனிதர்களும் இந்த மீதி பன்னிரெண்டு நாட்கள் என்ன செய்யணும்? வேலை செஞ்சு முடிக்கணும். ஆகவே மீதி கேள்வியை வாசிப்போம். பாருங்க, அவர்கள் மூணு நாட்கள் வேலை செய்த பின்னர் மேலும் இரு மனிதர்கள் என்ன செய்யறாங்க? இந்த நாலு பேரும் மூணு நாட்கள் வேலை செய்த பின்னர் இந்த வேலையை முடிஞ்சதுக்கு போறோம் மேலும் இரண்டு பேர் என்ன செய்யறாங்க? இந்த டீமோட வந்து இணைகிறாங்க. ஆகவே ஏற்கனவே நாலு பேர் காணப்பட்டாங்க. ஆகவே ரெண்டு பேர் வந்து இணைகிறதால மொத்தமாக இப்போ எத்தனை பேர் வேலைக்கு காணப்படுறாங்க? ஆறு பேர் வேலையில காணப்படுவாங்க. ஆகவே பாருங்க, இந்த ஆறு பேரும் என்ன செய்வாங்க? இந்த மீதி நாட்கள்ல வேலை செய்வாங்க. ஆகவே பாருங்க, அவ்வேலையை மேலும் எத்தனை நாட்களில் செய்து முடிக்கலாம்? ஆகவே அந்த இரண்டு மனிதர்கள் வந்து சேர்ந்த பிறகு மேலும் எத்தனை நாட்கள், அதாவது இன்னும் எத்தனை நாள் வேலை எடுக்கும், அதுதான் கேள்வி. ஆகவே மீதி பன்னிரெண்டு நாட்கள் தானே. ஆகவே பன்னிரெண்டு நாட்களை இப்போ எத்தனை பேர் வேலை செய்ய போறாங்க? ஆறு பேர் செய்வாங்க. ஆகவே எனவே பாருங்க, பன்னிரெண்டு நாட்களை பிரிக்கணுமே. இப்போ ஆறு பேர் வேலைக்கு இருக்கிறாங்களே, அப்போ பன்னிரெண்டு ஆறால பிரிச்சோம்னு சொன்னா ஆறில் ஆறு ஒரு தடவை, பன்னிரெண்டுல ஆறு ரெண்டு தடவை. ஆகவே மேலும் இரண்டு நாட்கள் எடுக்கும். இது அதாவது பாருங்க, ஆரம்பத்தில் படி பார்த்தா என்ன நடக்கும்? மேலும் மூணு நாள் வேலை காணப்படுது. ஆகவே இப்போ ரெண்டு பேர் வந்து இணைகிறதால ஒரு நாள் வேலை குறையுது. ஆகவே மேலும் இரண்டு நாட்கள்ல வேலை முடியும். அடுத்து வினா இலக்கம் ஐந்து. ஓகே, உருவில் ஏபிசி ஒரு செங்கோண முக்கோணியாகும். தரப்பட்டுள்ள தகவல்களுக்கு ஏற்ப எக்ஸின் பெருமானத்தை காண்க. ஆகவே நல்லா பாருங்க, குறித்த தகவலை அடிப்படையாக கொண்டு நாம் காண வேண்டியது என்ன? குறித்த எக்ஸின் நீளத்தினை, அதாவது எக்ஸின் பெருமானத்தை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே தந்திக்கிறது ஒரு செங்கோண முக்கோணி. செங்கோண முக்கோணி எனப்படும் போது, அதாவது செங்கோண முக்கோணியின் பக்கங்களின் நீளங்கள் எனப்படும் போது எங்களுக்கு யார் நினைவு வரணும்? பைதகரசின் தேற்றம் நினைவுல வரணும். அதாவது ஏ வர்க்கம் சக பி வர்க்கம் சமன் சி வர்க்கம். அதாவது செங்கோண முக்கோணிகளின் பக்கங்களின் நீளங்களை காண்பதற்கான தேற்றம். ஆகவே நல்லா பாருங்க, ஏ பி சி. இந்த ஏபிசி முக்கோணில ஏபியின் பெறுமதி எட்டு, பிசியின் பெறுமதி ஆறு. இங்க ஏசி ஆனது ரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது பாருங்க, ஏசியில குறித்த எக்ஸ் ஒரு பகுதி, அடுத்தது ஏழு சென்டிமீட்டர் காணப்படுது. ஆகவே முதலாவது நாங்கள் என்ன செய்யணும்? இதை பைதகரசின் தேற்றத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ஏசியின் மொத்த நீளத்தை காணுவோம். மொத்த நீளத்தை கண்டு குறித்த ஏழு சென்டிமீட்டரை மொத்தத்திலேருந்து கழிச்சு, அதாவது ஏசி நீளத்திலேருந்து ஏழை கழிச்சோம்னு சொன்னால் யார் வந்துடும்? எக்ஸின் நீளம் வந்துடும். ஆகவே நாங்கள் முதலாவது என்ன செய்வோம்? இப்போ பைதகரசின் தேற்றத்தை பயன்படுத்துவோம். அதாவது ஏ வர்க்கம் பி வர்க்கம் சி வர்க்கம். ஓகே, ஏ வர்க்கம் சக பி வர்க்கம் சமன் சி வர்க்கம். சி வர்க்கம் எனப்படும் போது, அதாவது சி எனப்படும் போது என்ன? செம்பக்கம். ஆகவே முதலாவது நாங்கள் என்ன செய்யணும்? இங்கே இதுதான் செங்கோணம். ஏன்னா அப்போ செங்கோணம் என்றதால நாங்கள் எங்கள்கிட்ட காணப்படுற பேனையை என்ன செய்யணும்? இப்படி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது காட்டுற பக்கம் செம்பக்கம். அதாவது செங்கோண முக்கோணில எது பெரிய பக்கமோ, எது பெரிய நீளங்களை கொண்டோ அதுதான் என்ன? செம்பக்கமாக காணப்படும். அதை பாருங்க. ஆகவே இதுதான் என்ன? செம்பக்கம், அதாவது ஏ சி. ஆகவே நான் என்ன செய்யறேன்? இதை சிக்கு பதிலாக ஏசி வர்க்கம் என்று பிரதியிடுறேன். ஆகவே இது ரெண்டும் பிரச்சனை இல்லை. ஏபி பிசி. ஆகவே ஏபி நீளம் எவ்வளோ? எட்டு. ஆகவே ஏக்கு பதிலாக எட்டை பிரதியிடுறேன். எனவே எட்டின் வர்க்கம் சக பி வர்க்கம், அதாவது அயல் பக்கமாக காணப்படுது என்ன? பிசி. பிசியின் பெறுமதி என்ன? ஆறு. எனவே ஆறை பயன்படுத்துறேன், ஆறின் வர்க்கம். ஆகவே ஏசி வர்க்கம், அதாவது மொத்த நீளம் தெரியாததால நான் என்ன செஞ்சேன்? இந்த பக்கத்துல நீளத்தை எழுதினேன். ஓகே ஓகே இப்போ நல்லா பாருங்க, எட்டின் வர்க்கம் எட்டின் ரெண்டாம் வலு, அதாவது அர்த்தம் என்ன இதுல? எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அதாவது எட்டு இரண்டு தடவை பெருக்கப்படுகிறது. எனவே எட்டு தர எட்டு அறுபத்து நான்கு சக ஆறின் இரண்டாம் வலு, ஆறின் வர்க்கம், அதாவது ஆறு தர ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு சமன் ஏசி வர்க்கம் தெரியா கணியம். அப்ப பாருங்க, அறுபத்தி நான்கு சக முப்பத்தி ஆறு, ஆறும் நாலும் பத்துக்கு பூஜ்ஜியம், ஒன்று மீதம், மூணு மூன்றும் நாலு, நாலும் ஆறும் பத்து, அதாவது அறுபத்தி நான்கு சக முப்பத்தாறு நூறு சமன். வர்க்கம் சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது நல்லா பாருங்க, வர்க்கம் சமனுக்கு மறுபகுதியில் செல்லும் போது வர்க்கம் மூலமாக மாறும். ஆகவே என்ன செய்வோம்? வர்க்கத்தை இங்கால கொண்டு வருவோம். எனவே வர்க்கம் இங்கால வந்தால் வர்க்க மூலத்துக்குள்ள நூறு சமன் ஏ சி. வர்க்க மூலம் பாடம் தொடர்பான முழுமையான பாட விளக்கம் தேவையான மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனோட லிங்க்ல வர்க்க மூலம் பாடம் முழுமையாக காணப்படுது. ஆகவே போய் கட்டாயம் படிங்க. ஆகவே நூறின் வர்க்க மூலத்தின் பெறுமதி என்ன? பத்து. எனவே பத்து சென்டிமீட்டர் சமன் ஏசி. நல்லா பாருங்க, இப்போ நாங்கள் ஏசிட நீளத்தை மட்டும்தான் கண்டுபிடிச்சிக்கிறோம். எது? ஏசிட நீளத்தை. ஏசிட நீளம் எவ்வளோ? பத்து. ஆகவே பத்துல இருந்து நாங்கள் என்ன செய்யலாம்? இப்போ ஏழை கழிக்கலாம். பத்துல இருந்து ஏழு போனால் எக்ஸ்ட்ரா பெறுமதி என்ன? மூணு. நல்லா பாருங்க, மொத்த நீளம் பத்து, அதுல இந்த இந்த துண்டை கழிச்சு விட்டா எக்ஸின் பெறுமதி வந்துடும். ஆகவே நாங்கள் என்ன செய்வோம்? இப்போ எக்ஸ் சமன் மொத்த நீளம் ஏசியின் பெறுமதி எவ்வளோ? பத்து. சய எங்களுக்கு அதில் என்ன ஏழை தெரியும், ஏழு சமன் பத்துலேருந்து ஏழு போனால் மூன்று சென்டிமீட்டர். எனவே எக்ஸின் பெருமானம் மூணு சென்டிமீட்டர் ஆகும். இங்கே நீங்கள் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, செங்கோண முக்கோணியின், அதாவது செங்கோண முக்கோணியில நீளங்களை தொடர்பாக கேள்வி வந்தாலே நீங்கள் என்ன செய்யணும்? பைதகரசின் தேற்றத்தை பயன்படுத்திடணும். உடனே உங்களுக்கு நினைவு வந்துடணும் என்ன? பைதகரசின் தேற்றம் நினைவு வரணும். ஓகே, அடுத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆறு தொடக்கம் பத்து வரையான வினாக்களை அடுத்த வீடியோவில் எதிர்பாருங்க.